வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்கய்யா. வணக்கம் Pasumalai Sasikumar YouTube channel நேயர்களே. இன்றைய தினம் வந்து ஒரு புத்தாண்டு தினம், அதாவது 2025. இந்த வருஷத்துல நம்ம எல்லாருமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்களை விட்டுட்டு நல்ல ஒரு சிந்தனையிலையும் இந்த வருடத்தை அருமையான முறையில இறைவனுடைய அனுகிரகத்தினால எப்படி கொண்டு போறதுன்ற ஒரு சிந்தனையில இருக்கும். இந்த அருமையான வேலையில நமது விழியோர கவிதை படப்பிடிப்புல நடிகராக நடித்திருக்கக்கூடிய அருமை அண்ணன், அண்ணனுடைய பெயரை நீங்களே அறிமுகப்படுத்திக்கிங்க.
என் பேர் அமிர்தகிருஷ்ணன்.
அமிர்தகிருஷ்ணன் அண்ணன் அவர்களை இந்த நேரத்தில் நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். நண்பர் வந்து சினிமா துறைக்கு எப்படி வந்தாருங்கிறத இனி நம்ம நாங்க கேட்க கேட்க அண்ணன் வந்து அதுக்கு பதில் கொடுப்பாரு அப்படின்றத இந்த நேரத்தில்.
வணக்கம். என்னோட பேர் வந்து அமிர்தகிருஷ்ணன். என்னோட முழு பேர் அமிர்தகிருஷ்ணன். நான் கேவிகே கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் உங்கள்கிட்ட சில பேட்டிகள் சொல்கிறதுக்கு முன்னாடி Pasumalai Sasikumar அவர்கள் யூடியூப் சேனல் அவர்களுக்கு நன்றி. இதுக்கு சொன்ன முன்னாடி இப்போ நம்ம மறைந்த ஒரு நடிகரும் தேமுதிக தலைவருமான புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இறந்து இப்போ 2025 இது 2024ஓட ஒரு ஆண்டு காலம் நிறைவடைந்துருச்சு. அவருக்கு என்னோட புகழஞ்சலியும் நினைவஞ்சலியும் இந்த நேரத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன்.
கண்டிப்பாக அண்ணன் அமிர்தகிருஷ்ணன் சொன்ன மாதிரி அன்னார் அவர்களுக்கு எங்களுடைய கண்ணீரஞ்சலி செலுத்தி விட்டு நேயர்களே நம்ம இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போகலாமா? வணக்கம் திரு அமிர்தகிருஷ்ணன் அண்ணன் அவர்களே.
வணக்கம், சொல்லுங்க.
இப்போ நம்ம நேயர்கள்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க உங்கள்கிட்ட கேள்வி கேட்பேன்னு. முதல் கேள்வியாக இன்னைக்கு நீங்க நேயர்கள் சார்பா நான் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த சினிமா துறையில சினிமா படத்துல நடிக்கணும்ன்ற அந்த ஆர்வம் எப்ப வந்தது, உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத நேயர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அது ஆர்வங்கிறது சிறு வயசுலேருந்தே இருந்துச்சு.
ம்
அதுக்கு உண்டான அமைப்புகள் இல்லை.
ம்
எல்லாத்துக்குமே இருக்கும், எனக்கு மட்டும் இல்லை.
ம்
சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கும்.
ஆமா, சினிமா துறையை பார்த்தாலே ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஒரு மனசளவில் வந்து ஒரு கதாநாயகன்றது எண்ணங்கள் வந்து மனசுக்குள்ள எப்பவுமே யாருக்குமே இருக்கும்.
கட்டாயமாண்ணா, கட்டாயமா.
சிலவர் அது எத்தனை வயசானாலும், 50 வயசானாலும் சரி 60 வயசானாலும் இளமை என்றுமே வந்து மனசுல இருக்கும்.
ஆமா
அதை சில பேர் வெளிக்காட்டிக்கிற மாட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆமா,
ஒரு ஈகோ பிரச்சனை தடுக்கும். நம்ம இந்த வயசுல நம்மளை ஏதாவது நினைச்சா அப்படி ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் ஏதோ நினைப்பாங்களோ அந்த மாதிரி ஈகோ இருக்கும்.
நினைச்சிருவாங்களோ.
அந்த மாதிரி சிறு வயசுலேயே எனக்கு இருந்துச்சு. அமைப்புகள் இல்லை, யாரையும் சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் எனக்கு கிடையாது.
ம்
ஒரு அரசியல் ரீதியா சென்னையில வந்து டைரக்டர் கதிரவன் அவர்களை சந்திக்கும் போது ஏற்கனவே நான் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கேன் அதை.
ம்
அப்ப யதார்த்த அந்த சந்திப்புல ஒயிட் அண்ட் ஒயிட்ல என்னைய பார்க்கும்போது கம்பவுண்டர் இடத்துக்கு கரெக்டா இருக்குன்றனால நடிக்கிறீங்களான்னு கேட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உடனே ஒப்புக்கொண்டு அந்த படத்துல ஒரு சிறு இடத்துல நடிச்சிருக்கேன்.
ம் இப்போ நீங்க சினிமாவுல என்னவா ஆகணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க?
நல்ல கேள்வி. ஆனால் சினிமாவில் என்னவாகணும்லாம் ஆசைப்பட கிடையாது. சினிமாவில் நம்ம முகம் தெரிஞ்சால் போதும் அப்படின்ற ஒரு கருத்தை தவிர அது சின்ன கேரக்டர் பெரிய கேரக்டர்னு கிடையாது. ஒரு பிச்சைக்காரன் வேடம் கொடுத்தாலும் அதில் நடிப்போம். நடிப்பு இன்னைக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்லாம் இன்னைக்கு இவ்வளோ இதெல்லாம் பேசப்படுறாங்க, கமலஹாசன் அவர்கள்லாம் பேசப்படுறாங்கன்னா அந்த நடிப்பு திறமை தான்.
Super super.
அது மாதிரி நடிப்புன்றது எனக்கு வந்தால் போதும், அவ்வளோதான். அதான் சினிமா மேலே உள்ள ஆசை, வேற ஒன்றும் கிடையாது.
கரெக்டா என் குழந்தை மாதிரியே பேசுறீங்க.
உண்மையை சொன்னேன்.
இப்போ நடிச்ச இந்த விழியோர கவிதை படத்துல நீங்க என்ன கேரக்டரா நடிச்சிருக்கீங்க?
வெளியோர கவிதை படத்தில் வந்து ஒரு கம்பவுண்டர் இடத்துல நடிச்சிருக்கேன் நான். அந்த படத்தில் ஒரு 2-3 சீனு நடிச்சிருக்கேன். அதை நான் விரும்பி நான் பண்ணியிருக்கேன்.
இப்போ இருக்க நடிகர்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
இப்போ இருக்கிற நடிகர்கள் எனக்கு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஊமை விழிகள் படம் வந்ததுலேருந்து எனக்கு மானசீகமாக பிடிச்ச நடிகர் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான்.
இப்போ நடிகர்கள்ல கேப்டன் விஜயகாந்த் சார் பிடிக்கும்னு சொல்லிட்டீங்க. அதே மாதிரி இப்ப நடிகைகள்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
நடிகைன்னு டக்குன்னு எடுத்துக்கிட்டா எனக்கு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஞாபகம் வர்றது ஒரே நடிகை வந்து நடிகை ராதா. முதல் முறையா படத்துலலாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க.
அருமை அருமை சார். 80s 90ஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ட்ரெண்ட்ல இருந்தாங்க, இருக்காங்க, ட்ரெண்ட் மாறாம தான் இருக்காங்க.
இப்போ வரைக்கும் ஒரே தான், நடிகர்லையும் சரி நடிகையிலையும் சரி ஒரே கான்செப்ட் தான், விஜயகாந்த் ராதா, அவ்வளோதான்.
Super super sir. இப்போ டைரக்டர் நிறைய டைரக்டர் இருக்காங்க. உங்க மனதை கவர்ந்த டைரக்டர் யார்?
போச்சுடா, ரொம்ப சிக்கலான கேள்வி கேட்குறீங்க.
அதாவது மனதை கவர்ந்த அப்படின்னு சொல்லிட்டேன், அது தவறு இல்லை.
அதாவது மனதை கவர்ந்த டைரக்டர் வந்து அப்போவும் நிறையா இருக்காங்க, இப்போவும் நிறையா ரீசனாக வந்து படங்கள்ல வந்து நிறையா பேர் சாதிச்சிருக்காங்க. டைரக்டர் சேரன் இப்படிலாம் நிறையா பேர்த்த புடி நிறையா பேர்த்த சொல்லலாம் டைரக்டர்னு.
அவங்கள உங்க மனதை கவர்ந்தவர்.
அன்னைக்கும் வந்து ஒரு முக்கோண கதைகளில் வந்து ரொம்ப குழப்பமான கதைகளில் எடுக்கிறது யாரு சிறந்தவர்னா அன்னைக்கும் சரி இன்னைக்கு வரைக்கும் அவர் பேர் பேசப்படுதுன்னா director K Balachander.
Super super sir.
முக்கோண காதல் கதையெல்லாம் அவ்வளோ அருமையாக எடுப்பார்.
அருமை அருமை.
ஆமாம், அதனால அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுடைய பதில்கள் எல்லாமே அனுபவசாலிகளுடைய பதில்கள். அதாவது அவங்க சாதிச்சு அவங்க இது பண்ண அந்த அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்க பேஸ் பண்ணி அவங்களுக்கு ரசிகரா இருக்கிற மாதிரி தெரியுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருந்தீங்கன்னு சொன்னீங்க, அதுல உங்களுக்கு அனுபவங்கள் கூட.
ஆமா,
ஆனா திரைத்துறைக்கு இப்போ வந்திருக்கீங்க. முதல்ல நீங்க கேமராவுக்கு முன்னாடி நிக்கும் போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஃபீல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பதட்டம்னு சொல்லலாம்.
ஓ, ஒரு பதட்டமான சூழ்நிலை.
வேர்வை சிந்தி உழைக்கும் போது கூட எனக்கு அவ்வளோ வேர்வைகள் வந்தது கிடையாது.
ம்
அந்த கேமரா முன்னாடி நிற்கும் போது அது மதியான டயத்தில் எனக்கு முதல் சாட்டை வந்து மதியம் கரெக்டாக 2:30 மணி இருக்கும்.
ம்
அந்த மாதிரி டைமிங்கில் வந்து என்னை நடிக்க வரும்போது சாப்பிட வேற இல்லை.
ம்
அந்த என்னோட சீன் எடுக்கிறத அப்போ தான் கூப்பிட்டாங்க.
ஓஹோ.
அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு. ஆசைகள் என்னதான் ஆசையில இருந்து நம்ம நடிக்க வந்தாலும் ஆஹோ ஓஹோன்னு பேசப்பட்டு ஒரு விருப்பத்தோடு வந்திருந்தாலும் அந்த டைமிங்கில் வந்து ஒரு கிரௌடு ஒரு 50 பேர் 20 பேர் நிற்கிற போது எனக்குள்ள ஒரு நடுக்கமும் பதட்டம் ஆயிடுச்சு.
ம். அந்த கூட்டத்தின் மத்தியில பேசும்போது ஒரு பயம், தடுமாற்றம்.
டைலாக், ஆமாம், டைலாக் சொல்லும் போது கொஞ்சம் தடுமாறினேன். அது எடுத்தவொடனே சின்ன டைலாகாக இருந்தால் பரவாயில்ல, நானும் ஒரு புதுசு ஒரு குழந்தை மாதிரி அந்த இன்டர்வியூல உள்ளே போய் நுழையிறேன்.
பரவாயில்ல.
அந்த டைமிங்கில் பெரிய லைனாக கொடுக்குறார் டைரக்டர். அதை வந்து மனப்பாடம் பண்ணல, எதுவுமே பண்ணலை.
ம் ம்
அப்படின்னும் போது கொஞ்சம் பதட்டமும் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்போ நான் அடிக்கிற நம்ம திரையுலகில் வந்து எல்லாத்தையும் சேனலில் பார்க்கும்போது, திரையுலகத்தில் தேட்டரில் பார்க்கும்போது நம்ம ஈஸியாக நினைக்கிறோம்.
ம்
ஆனால் அது வந்து நம்ம அனுபவிச்சு நம்ம போய் கேமரா முன்னாடி எடுக்க பார்க்கும்போது அதனோட கஷ்டங்கள் எவ்வளவு, எல்லாத்தையும் மறைச்சு நம்ம டைலாக் பேசுறது எல்லாம் எவ்வளோ கஷ்டம்ன்றது அன்னைக்கு சினிபீல்டில் வந்து அதுலேயும் ஒரு இந்த துறையிலையும் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, ஈஸி கிடையாது அப்படின்னு நான் அனுபவபூர்வமாக உணர்ந்துக்கிட்டேன்.
ம் இருக்கு. இப்பதான் நடிகர்கள் எல்லாம் அவங்க பட்ட கஷ்டங்களை நம்ம உணர்றோம். அனுபவ ரீதியா உணரும் போதுதான் அவங்க பட்ட கஷ்டங்கள்.
கண்டிப்பாக அனுபவ ரீதியாக உணர்ந்துக்கிட்டேன். ஆமாம்,
ஏன்னா 3 மணி நேரத்துல இந்த படம் நல்லா இருக்கு, இந்த சீன் சரி இல்லைன்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க
நிறைய குறைகளை நம்ம அசால்ட்டா சொல்லுவோம். அந்த அந்த அசால்ட்டு சொல்றதெல்லாம் இனிமே சொல்லக்கூடாது, அவங்களுக்கும் ஒரு உணர்வுகள் இருக்குன்றது வந்து எனக்கு அப்ப அனுபவ ரீதியா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படிங்கிற உணர்ந்துரும். அருமை அருமை சார். இந்த படத்தினுடைய டைரக்டர் கதிரவன் சார், இயக்குனர் அவர்கள் வந்து உங்களுக்கு எப்படி அறிமுகமானாரு?
டைரக்டர் எனக்கு அறிமுகமானது வந்து அரசியல் ரீதியாக தான் எனக்கு அறிமுகமானார்.
ம்.
அதை வச்சு தான் அவர் டைரக்டர் எனக்கு அறிமுகம்.
ஓ, கிடையாது.
சினிமாவில் எனக்கு அறிமுகம் கிடையாது. அந்த அரசியல் ரீதியாக பழகும் போது தான் இந்த சினிமா பற்றி.
உங்களை அங்க பார்த்த உடனே அவரு நீங்க சரியா இருப்பீங்கன்னு உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சாரு.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
நீங்க நடிச்ச இந்த விழியோர கவிதையோட பட ஷூட்டிங், உங்களுக்கான ஷூட்டிங் எங்க நடந்தது, எந்த இடத்துல நடந்ததுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
எனக்கு முதல் ஷூட் வந்து மதுரையில் வந்து தனக்கன்குளம்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு.
ம் ம்
தனக்கன்குளத்தில் வந்து ரிங் ரோட்ல வந்து பக்கத்தில் ஒரு இறக்கத்தில் எடுத்தோம்.
ம்
அதான் என்னோட முதல் ஷூட்டு.
அருமை அருமைங்க சார். அப்புறம் ஒரு முக்கியமான கேள்வி சார், உங்களுக்கு பிடித்த commeddy நடிகர் யார்?
சொல்லுங்க. commeddy நடிகர்னு சட்டுன்னு ஞாபகம் வருது. பார்த்தவொடனே சிரிப்பு வரும். இந்த வாழைப்பழ ஜோக்குகள்லாம் நான் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. வாழைப்பழம்னு சொன்னாலே அவங்க ரெண்டு பேரும் அவன் தான் வரும்.
ஆமா.
ஒன்று கவுண்டமணி, ஒன்று செந்தில்.
ம்.
commeddy ஆக்டர்ல அவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அருமை சார். உலகம் பேசக்கூடிய இரண்டு நபர்கள், அதாவது லாடன் லாடி.
ஆமாம்,
ஆமா, இல்ல இருவர் நகைச்சுவையில லாடன் லாடி அப்படின்னாங்க.
டவுசரோட செந்தில் அவர்களை பார்த்தா உடனே சிரிப்பு வரும்.
அவங்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கவுண்டமணி செந்தில் தான் வந்து நம்ம தமிழ் துறையில சினிமா துறையில கலக்கினவங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அற்புதமான பதில் சார். இப்ப இவ்வளவு நேரமா உங்களுடைய அனுபவங்களை பத்தி கேட்டோம். முக்கியமா உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, உங்க இயற்பெயர் என்ன, நீங்க பிறந்த ஊரு, இயற்பெயர் சொல்லிட்டீங்க, பிறந்த ஊரையும் பெற்றோருடைய பேரையும் நீங்க சொல்லுங்க நம்ம நேயர்களுக்காக.
ம், நான் பிறந்து வளர்ந்தது பூராமே மதுரை.
ம்.
என் பாட்டன் முப்பாட்டம் எல்லாம்
இல்ல, மதுரை வந்து மிகப்பெரிய ஏரியா, அதுல மதுரையில எங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா?
மதுரையில வந்து நான் தெற்கு வாசல்ல பிறந்தேன்.
ம். அற்புதமான அம்மனுடைய சந்நிதி பக்கத்துலயே இருந்திருக்கீங்க.
நம்ம தெற்கு வாசல்ல தான் பிறந்து வளர்ந்தது பூராமே.
மீனாட்சி அம்மனுடைய சந்நிதிக்கு அருகில.
பாட்டை முப்பாட்டைன்னு ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம கே சென்னம்பட்டி பூர்வீகம்.
சென்னம்பட்டி. ம்
குலதெய்வம் அப்படின்னு கேட்டோம்னா நம்ம ஐயனார் கோயில் இருக்குல்ல, அம்மன்புரம் சொல்லி.
அப்பா பேரும் அம்மா பேரையும் கொஞ்சம் சொல்லிருங்க.
அப்பா பேர் வந்து பாண்டியன், அம்மா பேரு புஷ்பம்.
பாண்டியன். Super super.
குலதெய்வம் வந்து அருஞ்சுனை காத்த ஐயனார்.
ஐயனார். அருமை.
இதுதான் என்னோட பூர்வீகம்.
அதாவது உங்க குலதெய்வ தெய்வத்தையும் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டுன்னு சேர்த்தே சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா எல்லாத்தையும் சொல்லணும்ல, அம்மா அப்பா அதுக்கு அடுத்து யாரு?
ஆமா, நம்ம மக்களிடம் அறிமுகமாவது நம்மளை முழுமையாக அறிமுகப்படுத்தினால்தான் நம்மளை வந்து நம்மளுடைய உணர்வுகள் அவங்களுக்கு புரியும், அவங்க உணர்வு நமக்கு புரியும்.
கண்டிப்பா.
இப்போ உங்களுக்கு ஒரு அருமையான கேள்வி கேட்கலான்னு இருக்கேன். இந்த 2025 இன்னைக்கு புத்தாண்டு பிறந்திருக்கு. இந்த புத்தாண்டு தினத்தன்று நமது பசுமலை சசிகுமார் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இதன் வாயிலா நீங்க என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்களோ பதிவு பண்ணிக்கலாம் சார்.
அனைவருக்கும் 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யூடியூப் சேனல்னு மட்டும் இல்லாமல் தமிழக மக்கள் அத்தனை பேர்த்துக்கும் சொல்றது என்னன்னா, இன்னைக்கு அன்பு ஒண்ணுக்கு தான் பஞ்சமாயிருச்சு. எல்லாரும் அன்பா இருந்து உற்றார் உணவரோட நல்லபடியா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, மது இல்லாத தமிழகம் உருவாக வேண்டும் என்பது எனது ஆசை. அது உங்கள் ஆசையும் இருக்கும், நிறையாவது இன்னைக்கு பெற்றோர்கள், மனைவி, நிறையா பேர் ஆசையும் அதுதான். அது 2025லயாவது நிறைவேற்றும். மிக்க நன்றி.
பசுமலை சசிகுமார் யூடியூப் சேனல் நேயர்களே, இன்றைய தினம் 2025 புத்தாண்டு இந்நாள் அனைவருக்கும் நன்னாளாக இருக்க இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம். இந்த நேரத்துல தன்னுடைய பிசி ஷெட்யூல்ல நமக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அமிர்தகிருஷ்ணன் வெளியோர கவிதை நடிகர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த பசுமலை சசிகுமார் யூடியூப் சேனல் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. நானும் பசுமலை சசிகுமார் அவர்களுக்கும் மற்ற பொதுமக்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.